Hi friends, அவனுக்கு அவன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நாட்டில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ ஒரே ஒருத்தருக்கு மட்டும் எப்படியாவது தளபதி vijay அவர்களை ஏடிஎம்கே கூட கூட்டணி சேர வச்சிடணும். ஸோ அதுக்காக டெய்லி மெனக்கெட்டு அருமாடுபட்டு மஞ்சாடுறாரு மனுஷன். ஸோ அது யாருன்னு கேட்டிங்கன்னா savukku shankar. ஸோ நீங்கள் savukku shankar பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், நிறைய விவாதம் பண்ணியிருக்கோம் அவரை பற்றி. ஸோ அவர் ஒரு பச்சோந்தி மாதிரி நிறம் மாறக்கூடிய எல்லாமே சொல்லியாச்சு. இன்னைக்கு என்ன அவரை பற்றி புதுசாக பேச வந்துருக்கீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தா ரொம்ப அடுக்கடுக்கான ஒரு கேள்விகளை புத்திசாலித்தனமாக vijay அவர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது vijay கட்சி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கு, இது அதனால என்ன பாதிப்பு உண்டாங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் பயங்கரமாக வச்சிருக்காரு பாயிண்ட்களை. ஸோ அதை பார்த்தோன்னா எனக்கு 2-3 கேள்விகளுக்கு நறுக்குன்னு பதில் இருக்குன்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி இவர் ஏன் இவருக்கு இவ்வளோக்குள்ள ஒரு நல்ல நம்ம தளபதி vijay அவர்கள் அவர் யாரோட கூட்டணி வச்சா இவருக்கு என்ன? ஓ, பொதுவாக ஒரு பத்திரிகையாளராவோ ஒரு நடுநிலை மேதைகளை இவர் எப்படி வேணா விமர்சனம் பண்ணிட்டு போனாலும் அப்படிலாம் விமர்சனம் பண்ணாம முழுக்க முழுக்க ஏடி கூட கூட்டணி வைக்கலன்னா என்ன ஆகும், ஒரு கட்சி அவ்வளோதான், சின்ன பின்னமாயிரும், அப்படியா இப்படியானு பயங்கரமா பேசுறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் மேல உள்ள நல்லெண்ணமா இல்லை ஏடிஎம்கே உள்ள நல்லெண்ணமா கேட்டீங்கன்னா ரெண்டும் கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் 2026 ஏடிஎம்கே எப்படியாவது ஜெயிக்கணுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா டிஎம்கே ஜெயிச்சிடும். அப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎம்கே ஜெயிக்கவே கூடாது, அதான் மெயின். இன்னொன்று ஏடிஎம்கே ஜெயிக்கணும். ஸோ இது ரெண்டு எது நடக்காட்டாலும் இவருடைய பொழப்பு ரொம்ப நாரி போயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்பவே இவருடைய வீட்டில் என்னென்ன கொண்டு வந்து கொட்டினாங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது திரும்பவும் டிஎம்கே ஜெயிச்சிட்டுனா அவ்வளோதான், இவருடைய லெவலுங்கிறது வேற லெவலில் நான் நாரி போயிடும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அப்போ ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிக்கணும்ல. ஸோ அப்போனா அதுக்கு வழி சாத்தணும்னா என்ன பண்ணணும், vijay அவர்கள் கண்டிப்பான முறையில் அங்கே சேர்ந்தா மட்டும்தான் ஏடிஎம்கே ஜெயிக்க முடியும், இல்லைன்னா டிஎம்கே ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது இவருடைய மனசுக்குள்ள தோணிட்டே இருக்கு. அதனால தான் டெய்லி உட்காந்து கதறிட்டு இருக்காரு, vijay அவர்கள் எப்படியாவது கேன்வாஸ் பண்ணி அந்த கட்சி ஏடிஎம்கே கூட சேரணும் என்ன ஆகும் அப்படின்னு நெகட்டிவ் பாயிண்ட்லாம் வச்சு வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்காரு மனுஷன். ஸோ அதனால நிறைய ஒரு பாயிண்ட்லாம் வச்சிருக்காரு. அதில் என்ன சொல்றாருன்னா, vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வந்து ஜெயிக்கிறதுக்கா தோக்குறதுக்கா? தோக்குறதுக்குன்னா இது கட்சி ஆரம்பிச்சு வரணும். யாருக்குமே சீமானவர் இருக்காரு, 10 வருஷமா கண்டு போட்டு இருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரே கொள்கை ஒரே நிலைப்பாடு இருக்காரு. அதாவது வென்றால் எனக்கு வெற்றி, தோற்றால் பயிற்சிங்காரு. அப்ப இவரும் அதே மாதிரி நிப்பாரா? அது எப்படி முடியும்? ஏன்னா சீமானவர்கள் பின்னாடி நிக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா ஒரே கொள்கை ஒரே நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு லட்சியத்துல உந்தி போய் அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. 10 வருஷமா ஆனாலும் அவர் பின்னாடி நிக்கிறாங்க. ஆனா vijay அவர் பின்னாடி என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, என்ன பால் அடிச்சு பீக்கிறதா? ஸோ அவர் பின்னாடி எப்படி நிப்பாங்க? இவரெல்லாம் இந்த எலெக்ஷன்ல வந்து பத்தி ஜெயிக்கலன்னா அவ்வளவுதான் இவர் கட்சி. ஸோ அப்படின்ட்டு ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட் இருக்காரு. முதல் பாயிண்ட். நம்ம அதுக்கு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது savukku shankar பார்த்து, அதாவது ஒரு பக்கம் சீமான் இன்னொரு பக்கம் vijay, இந்த ரெண்டு பேர்ல 2026 முதல்வராகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியை பொதுமக்கள் யாருனாலும் நீங்க போய் கேட்டு பாருங்க. அதுல சீமானை விடவும் vijay அவருக்கு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எப்போதுமே உங்களுக்குள்ளே தெரியும், அதாவது அவர் இவ்வளவு காலம் போட்டுக்காரு, அவர்கிட்ட வந்து ஒரு இது இருக்கு, எல்லாம் ஓகே. ஆனா முதல்வர் ஆகணும் அப்படின்னா அது வந்து தனியா ஒரு விதத்துல ஒரு நியூட்ராலிட்டி வேணும். உங்களுக்கு புரியுது? அந்த போஸ்ட்டுக்கு, அதாவது முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே தோணணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களோ, அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, சீமான் அவர்களோ, இவங்கெல்லாம் அந்த முதல்வர் அப்படிங்கிற இதுக்கு தகுதியானவங்க கிடையாது. அதாவது அந்த இதுக்கு வர முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ள அடைக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு ஒரு எல்லை இருக்கு. சீமான் அவர்கள் அப்படிதான், விடுதலை சிறுத்தைகளுக்கு அவருக்கு அப்படிதான், அன்புமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு வட்டத்தை, அந்த வட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த மக்களை வச்சுக்கிட்டு இங்க ஆளுங்கட்சிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரம் பேசிக்கிட்டு ஒரு இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க தவிர, அதுல சீமான் அவர்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு நிற்கிறவர் இவங்க ரெண்டு பேரையும் தவிர. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய ஒரு ஓட்டுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பின்புலத்தில் இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் தமிழன் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, அது வேற. ஸோ அதனால தான் நம்ம அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனம் பண்றோம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலைப்பாட்டில் இருக்க மாட்டார் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் சொல்றது பார்த்தீங்கன்னா நியூட்ரலா ஒரு அடுத்த முதல்வர் அப்படிங்கிற ஒரு இதில் ஒருத்தரை வச்சு பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம், எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கம், அடுத்தாப்புல vijay அவர்கள் தான். இந்த மூணு பேரையும் தாண்டி முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே ஏற்றுக்க முடியாது. உண்மையா சொல்லணும். அதாவது நாம சொல்றதுதான் உண்மை, நாம பேசுறதுதான் நியாயம் அப்படின்னு பேசக்கூடாது. புரியுதா இல்லையா? savukku shankar சொன்னதுக்கு நான் சொல்றேன். அதாவது இவரு பின்னாடி இருக்கவங்கலாம் கொள்கை கோட்பாடெல்லாம் எப்படி தோத்தாலும் நிற்பாங்களாம், இவரு பின்னாடி எதுவும் கொள்கை கோட்பாடு எங்க? அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி உருட்டிட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் உருட்டுறது எல்லாமே உருட்டு தான், ஓகேவா? நீங்க அதையே இது பண்றீங்க பெரிய விஷயம்ட்டு. ஆனா இங்க தளபதி vijay பண்ணிக்கிறவங்களாம் அவருடைய vijay அவர்களுடைய அந்த பவரே என்னன்னு கேட்டீங்கன்னா அவரால் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படிங்கிற எண்ணோட்டம் இப்பவே நம்ம நிறைய பேர்ட்ட இருக்கு. ஒருவேளை ஆயிரம் வரும் அப்படின்ட்டு. ஆனா அந்த ஒருவேளை ஆயிரம் வரும் அப்படிங்கிற எண்ணம் கூட சீமான் அவர்கள் மேல யாருக்குமே வராது, அன்புமணி அவர்கள் மேல யாருக்கும் வராது, திருமாவளவன் அவர்கள் மேல யாருக்குமே வராது. ஸோ அதுதான் தளபதி vijay அவர்களுக்கும் இங்க உள்ளவங்களுக்கும் வித்தியாசம். அதை புரிஞ்சுக்கிடணும். அவர் பின்னாடி என்ன இருக்கு, என்ன லட்சியம் இருக்கு அப்படிலாம் பேசக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்காருன்னா, இப்போ சேகர்பாபு டிஎம்கே இருக்காருல, அவர் நிக்கிற தொகுதியில vijay அவர்கள் நின்னார்னா vijay ஜெயிப்பார், ஓகேவா? ஆனா அதே இதுல சேகர்பாபு நிக்கிற தொகுதியில லைலாமணின்னா லைலாமணி ஜெயிப்பாரா, சேகர்பாபு ஜெயிப்பாரா? சேகர்பாபு தான் ஜெயிப்பாரு. சோ அப்படிதாங்க. அவர் கட்சியில எப்படி எத்தனை பேர் இருக்காங்க அப்படி 234 நின்று ஜெயிக்கிற அளவுக்கு ஏங்க அவங்க எல்லாம் யாருக்கா தெரியுமா? சரி நான் சொல்றேன், vijay அவர்கள் புசியானந்தவர்களை தாண்டி, ஆதவ vijay அவர்களை தாண்டி எத்தனை பேர் உங்க பேர் தெரியும் சொல்லுங்க அப்போ vijay கட்சியில அப்படின்னு கேட்காரு. நான் சொல்றேன், இதே எத்தனை காலத்துக்கு விட்டுட்டு இருப்பேன்னு நான் கேட்கறேன். இப்போ டிஎம்கே உள்ளக்குள்ள வலுவா நிக்கல. ஸோ டிஎம்கே ஆரம்பத்துல ஆரம்பிச்சுல, அப்போ ஆரம்பத்துல அந்த தொகுதியில இன்னும் ஜெயிச்சிருப்பார்ல, அவர் அப்பவே எல்லாருக்கும் பரிச்சயப்பட்டவரா இருப்பாரா? இந்த சேகர்பாபு சொல்ற சேகர்பாபு அப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருப்பாரா? ஆரம்பத்துல புதுசா ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சு வரும்போது அந்த முகம் எல்லாருக்கும் தெரியாத முகமா தான் இருக்கும். அது என்ன? ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரியே ஒன்று சொல்றேன் எக்ஸாம்பிளுக்கு. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் சண்டை போட்டுட்டு டிஎம்கேல இருந்து பிரிஞ்சு கட்சி ஏடிஎம்கே ஆரம்பிச்சார்ல, அப்போ அவருக்காக நின்று ஜெயிச்சது யார் கேட்டீங்கன்னா முதல் முதலாக இடைத்தேர்தலில் மாயத்தேவர். ஸோ அந்த மாயத்தேவருங்கிறது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் அறியப்பட்ட முகமா கிடையாது இல்ல. அவருக்கு பிராண்டா பின்னாடி நின்னது எம்ஜிஆர் அவர்கள். ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க நிக்கிறவங்க எல்லாருமே நிக்கிற 234 தொகுதியில் உள்ள கேண்டிடேட்டை பார்க்கறது கிடையாது. vijay கட்சி vijay அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் தான் அவங்கள ஓடிட்டு இருக்கும். ஸோ அதுதான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சுழற்சியா வேலை பார்க்க போகுது. ஏதோ புத்திசாலித்தனமா பேசுற மாதிரியே அது என்னன்னு எனக்கு புரியல. புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு வராங்க அப்படின்னா அந்த கட்சியில உள்ள 234 தொகுதியில் உள்ளவங்க எல்லாரும் தெரிஞ்சவங்களா தான் இருந்தாதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கணுமா?
இதெல்லாம் என்ன புது விட்டா இருக்கு. சரி, vijay கட்சியில யாரோட பேரும் யாருக்கும் தெரியாது, பிரபலம் கிடையாது. ஆனா இங்க டிஎம்கேல வந்து அவ்வளவு பேரும் பிரபலமானவங்க. ஸோ அவங்க ஜெயிப்பாங்களா இவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்கறதுல என்ன ஒரு நியாயம் இருக்கு? புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சு போது அவங்க பேர் யாரும் தெரியாம தான் இருக்கும். இங்க மாறி மாறி ஆண்டு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் பேர் எல்லாத்துக்கும் பரிச்சயமா தான் இருக்கும். ஆரம்பத்துல அவங்களும் இப்படி தானே இருந்திருப்பாங்க. இதெல்லாம் இன்னொரு புத்திசாலித்தனமான கேள்வி கேட்டு இதை வச்சுட்டு இதை நிறைய பேர் அந்த பார்த்துட்டு, அதாவது savukku சங்கருடைய பேச்சை கேட்டு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆமா நியாயம் இல்லை கரெக்டா சொல்றாருல அப்படின்ட்டு. அதாவது நான் ஒன்றும் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் ஏடிஎம் கூட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அது ஃபியூச்சர்ல vijay அவர்கள் ஏடிஎம் கூட கூட்டணி வைப்பாரா இல்லைங்கிறது அவருடைய முடிவு. ஸோ அவர் வந்து என்ன மாதிரி யோசிக்கிறாங்கிறது அது இன்னும் ஒரு வருஷம் இருக்கலாம், அதில் தெரியும். ஆனா இவ்வளவுக்குள்ள புத்திசாலித்தனமா பேசக்கூடிய நீங்க அதே ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வச்சா எப்படி வந்து சிறுபான்மையினர் ஓட்டுலாம் விழும் அப்படிங்கிறத பத்தி என்னைக்காவது ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா? அதாவது கூட்டணி வைக்க முன்னாடி பிஜேபியை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாரு இந்த savukku shankar, ரொம்ப காலம் விமர்சனம் பண்ணிருக்காரு. இப்ப சடனா எடப்பாடி அவர்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்ச உடனே அதை பத்தி வாயை திறக்கல, அது ஒரு நல்ல கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு பேசுறாரு. ஸோ அவ்வளவுக்குள்ள இருக்கக்கூடிய உங்க கூட்டணி வலுவான கூட்டணி தானே, அப்படி இருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay தேவைப்படணும், நீங்களே ஜெயிச்சு பார்க்க வேண்டியதானே. ஸோ அப்படிதான் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு இந்த savukku சங்கரை பத்தி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே வந்து எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்ற வரைக்கும் பிஜேபி அவ்வளோக்குள்ள விமர்சனம் பண்ற இவரு அவங்க கூட்டணி வச்ச உடனே கப்பிச்சு போட்டு வாயடைக்கிட்டாரு. ஸோ அப்போ கப்பிச்சு போட்டு நீங்க ஜெயிக்கிற கூட்டணின்னு நினைக்கிறவங்க அப்புறம் உங்களுக்கு எதுக்கு vijay தேவை? எனக்கு புரியல. இல்லை. ஸோ vijay அவர்கள் யார் கூட கூட்டணிங்கிறத என்ன அறிவிப்பார். அதுக்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்றேன்னு நினைக்கிறேன். அதாவது சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இன்னுமே பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 வருடமா கடந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அது நல்லதோ கெட்டதோ அது அவருடைய ஒரு தனி நிலைப்பாடா இருக்கு. ஸோ அதே மாதிரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருடமா நின்று சண்டை போட்டே கிடப்பாரா அப்படின்னு கேட்காரு. முதல்ல ஒன்று தெளிவாக புரிஞ்சுடுங்க. தளபதி vijay அவர்கள் முதல் மாநாட்டு மேடையிலே தெளிவாக ஒன்று சொன்னார். அது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஏன் புரியுன்னு தெரியல. அதாவது நாம இங்கே எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் வரல ப்ரோ அப்படின்னு சொன்னார். அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அதாவது நாம வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சு குடிக்கிறவங்க மீன் பிடிச்சு குடிச்சுக்கணுங்க, மீன் பிடிக்காத முடியாதவங்க நாம மீனை பிடிச்சு கொடுப்போம் அப்படின்றாரு. இதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இவங்க மாதிரி நாங்கள் வந்து புரட்சி பண்ணலாம் வரல, நாங்கள் அப்படியே அடிப்படையாக மாற்ற பண்ண வரல, மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கோம். அது ஈஸியாக என்னால் என்னோட ஸ்டைலை எப்படி பண்ண முடியுமோ அப்படி பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். அதே மாதிரி தான் முதல் மாநாட்டிலேயே எந்த அரசியல் கட்சியுமே இது வரைக்கும் சொல்லாத மாதிரி நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க தயார் தான், கூட்டணி எங்க கூட தலைமை ஆட்சி யார் வந்தாலும் நாங்கள் வந்து கூட்டணி சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தெளிவாக தான் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தோக்கிறதுக்காகலாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரல, அவர் ஜெயிக்கணுங்கிற முடிவோட தான் அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. அதை 2026 தேர்தல் நீங்க பாப்பீங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன விஸ்வரூபம்லாம் இங்க தளபதி vijay எடுக்க போறாரு, அதுக்கு எப்படிலாம் உட்காந்து கதற போறீங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்க பயம் எனக்கு புரியுது. ஏன்னா டிஎம்கே ஒருவேளை ஜெயிச்சிட்டா ஏடிஎம்கே தோத்து போயிட்டா இந்த savukku சங்கரோட நிலைமை பாவம் என்ன ஆகுங்கிறது அவருக்கு கண்முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஸோ அதனால இவ்வளோக்குள்ள புலம்புறாரு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு நிலைமையில டிஎம்கே எதிர்த்து ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு தளபதி vijay அவரோட கூட்டணி வச்சா மட்டும்தான் முடியும். இல்லாம வேற யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை இங்க உருவாயிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அமோகமா இருக்கு. தளபதி vijay அவருக்கு நாளுக்கு நாள் கூட்டிகிட்டே இருக்கு. ஸோ ஏன்னா நான் திரும்ப திரும்ப தான் சொல்றேன், நீங்க வந்து ஒருவேளை இவர் வந்து முதல்வர் கூட சொல்றது கூட இங்க யாரும் கிடையாது.
ஸோ அதாவது தளபதி vijay கூட ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே என்ன. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக 3 பேருக்கு தான் போட்டி. ஒன்று ஸ்டாலின், இன்னொன்று எடப்பாடி, மூணாவது vijay அவர்கள். ஸோ இந்த 3 பேருக்குள்ள யார் அடுத்த முதலமைச்சர் ஆவார் 2026? இதுதான் மக்களுடைய எண்ணம், எதிர்பார்ப்பு. இதுல இந்த 2 பேரோட புதுசா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறதுனால நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து புதுசா ஒரு மாற்றம் வரணும், இந்த திராவிட கட்சிகளுக்கே பார்த்து பார்த்து சலிச்சு போச்சுன்னு சொல்லிட்டு தளபதி vijay அவர்களை முதல்வராக்கிறதுக்கு ரொம்ப விருப்பமா இருக்காங்க, ஆர்வத்தோட இருக்காங்க. ஸோ அதனால தான் நீங்க எந்த எந்த இடத்துல போயிட்டு இப்போ savukku shankar இவ்வளோக்குள்ள வினாக்கியமா பேசுறாருல, இவரே போயிட்டு எங்க வேணாலும் போயிட்டு ஒரு சர்வே எடுக்கட்டும், பொதுவான சர்வே. நீங்க எந்த வர்ற 2026 தேர்தலில் பொதுமக்கள்கிட்ட கேளுங்க யாருக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு. அதுல நீங்க 100 கொஸ்டின் கேட்டீங்கன்னா அது 80க்கு மேல எல்லாருமே vijay vijay தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் தமிழ்நாட்டை தளபதி vijay அவர்கள் கட்டியிருக்கிற மிகப்பெரிய ஒரு கோட்டை அந்த அன்பால. இது வந்து அவராக காசு கொடுத்து கூட்ட கூட்டம் இல்லை, தானா அன்பால் சேர்ந்த கூட்டம். ஸோ அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறத 2026 தேர்தலை பார்ப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த savukku shankar கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா பதிலடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.